Hello guys, welcome to Ami Facts and Tips. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கலர்ஸை பற்றின ஃபேக்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபேக்ட்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கண்ணுக்கு கலர்ஸ் எப்படி தெரியுதுன்னு பார்ப்போம். ரெட்டினான்றது கண்ணுக்குள்ளே இருக்க ஒரு சென்சிட்டிவான டிஷ்யூ. நம்ம ஐபால்க்கு பின்னாடி ப்ரெசென்ட் ஆயிருக்கும். சிம்பிளாக சொல்லணுன்னா, நம்ம கண்ணுக்குள்ளே என்டர் ஆகிற லைட்டை இந்த ரெட்டினா கேப்சர் பண்ணி பிரெயினுக்கு சிக்னலாக அனுப்புது. நம்ம பிரெயின் இந்த சிக்னல்ஸை காட்சிகளாக மாற்றி காட்டுது. எல்லா ஆப்ஜெக்ட்ஸோட இமேஜும் நம்ம ரெட்டினால தலைகீழ தான் விழும். நம்ம பிரெயின் தான் அதை நேராக மாற்றி காட்டுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தோன்னா, இந்த ரெட்டினால ரெண்டு செல்ஸ் இருக்குது, ராட்ஸ் அண்ட் கோன்ஸ். இந்த ராட் செல் எதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னா, இப்போ ஒரு இருட்டான பிளேஸ் ஆர் நைட் டைமில் நமக்கு என்ன தெரியும்? கலர்ஸ் எதுவுமே தெரியாது. எல்லாமே பிளாக் ஆர் கிரே ஸ்கேலில் தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி லோ லைட்ஸில் பார்க்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் இந்த ராட் செல் ஹெல்ப் பண்ணுது. இதே கோன்ஸில் பார்த்தோன்னா three types of cone cells இருக்குது, red, green and blue cones, R G B. இந்த த்ரீ கலர்ஸையும் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு தான் கோன் செல்ஸ் ஹெல்ப் பண்ணும். அப்புறம் எப்படி நம்மளால் இந்த த்ரீ கலர்ஸை தவிர மற்ற கலர்ஸை பார்க்க முடியுது? இன்னும் நீ என்ன பைத்திய கொரோனாவே நினச்சிட்டு இருக்கல அப்படின்லாம் கேட்காதீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எல்லோ கலர் எடுத்துக்கிட்டோன்னா, எல்லோன்றது என்ன? Mixing of green and red. So இந்த ரெண்டு வேவ் லென்த்தும் மிக்ஸ் ஆகி தான் நமக்கு R and G cone cell active ஆகி எல்லோ கலரை ஐடென்டிஃபை பண்ண முடியுது. ஸோ இந்த மாதிரி த்ரீ செல்ஸோட காம்பினேஷனால தான் மில்லியன்ஸ் ஆஃப் கலர்ஸ் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஓகே, ஃபேக்ட் நம்பர் ஒன், ஒரு மேல் அண்ட் ஃபீமேலோட கண்ணுக்கு ரெட் கலருங்கிறது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியுது. இதுக்கு ரீசன், உமனுக்கு ரெண்டு எக்ஸ் குரோமோசோம் இருக்குது அண்ட் மேலுக்கு பார்த்தோன்னா one X and one Y chromosome இருக்குது. எக்ஸ் குரோமோசோமில் இருக்க ஜீன் ரெட் கலருக்கு ரொம்பவே ரெஸ்பான்ஸ் பண்ணுது. Since women have two X chromosomes இல்லையா? ஸோ அதனால தான் நிறைய ஷேட்ஸ் ஆஃப் ரெட் விமனால் பார்க்க முடியுது when compared to men. Fact number two, சில பேர் சில கலர்ஸை பார்த்து பயப்படுவாங்க. இந்த கண்டிஷனுக்கு பேர் குரோமோஃபோபியா. இது வந்து ஒரு ரேரான கண்டிஷன் தான். இந்த குரோமோஃபோபியா கண்டிஷன் இருக்க சில பேர் பர்டிகுலர் ஒன் ஆர் டூ கலர்ஸை பார்த்து பயப்படுவாங்க. இன்னும் சில பேர் எல்லா கலர்ஸ்க்குமே இரிட்டேட் ஆவாங்க. ஃபேக்ட் நம்பர் த்ரீ, ஒவ்வொரு கலரும் கதை சொல்லும். Yes, colours can change your மூடுன்னு சொன்னால் நம்புவீங்களா? பட் அதுதான் உண்மை. உங்கள் ரூமோட கலர்ஸ் உங்கள் மூடையே சேஞ்ச் பண்ணும். சில கலர்ஸ்க்கு ஸ்ட்ராங்கான எஃபெக்ட்ஸ் இருக்குது. லைக் ப்ளூ கலர் பார்த்தோன்னா நம்ம மைண்டை காம் அண்ட் ரிலாக்ஸாக வச்சுக்கும். க்ரீன் கலர், இந்த க்ரீன் கலர் நம்ம கண்ணுக்கு ஈஸியாக தெரிகிற கலர். இதை நம்ம மைண்டை ஃபோக்கஸ்டாகவும் பேலன்ஸாகவும் வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. க்ரே கலர் கொஞ்சம் போரிங்காக லோவாக ஃபீல் பண்ண வைக்கும். Fact number four, world's most popular colour என்னென்னு தெரியுமா? ப்ளூ கலர் தான். ஏன்னா இந்த ப்ளூ கலர் தான் நிறைய பேரோட ஃபேவரட் கலராக இருக்குது. யாராச்சும் ப்ளூ ஃபேவரட்ஸ் இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் ப்ளூ ஹார்ட் போடுங்க. ஃபேக்ட் நம்பர் ஃபைவ், நம்ம எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை கேட்டு நம்பியிருப்போம். என்னென்னா, மாடுக்கு ரெட் கலர் ட்ரெஸ் போட்டால் பிடிக்காது, அது நம்மளை முட்டை வருதுன்னு. இது ஒரு காமனான மிஸ்பிலீஃப் தான். புல்ஸ் எல்லாருமே பார்ஷியலி கலர் பிளைண்ட். அதுங்களால ரெட் கலர்ஸை பார்க்க முடியாது. அப்புறம் எப்படி புல் ஃபைட்டிங்லலாம் மாடு கரெக்டாக அந்த ரெட் கிளாத்தை டார்கெட் பண்ணி முட்டை வருதுன்னு பார்த்தோன்னா, புல் ஃபைட்டிங்கில் அந்த மேட்டடர் அந்த ரெட் கலர் கிளாத்தை அசைச்சிட்டே இருக்கனாலையும் அவர் பண்ணுற ஆக்ஷனுக்கும் இரிட்டேட் ஆகி தான் புல் கோவம் வந்து முட்டை வருது. ஸோ புல் ட்ரிகர் ஆகுறது மூவிங்கான ஆப்ஜெக்ட்ஸ்க்கு தானே தவிர அந்த ரெட் கலர் கிளாத்துக்கு கிடையாது. அதுக்கு நீங்கள் இனிமேல் ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு மாடு முன்னாடி டான்ஸ் ஆடி அது உங்களை முட்டுச்சுன்னா கம்பெனி பொறுப்பாகாது பாஸ். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துட்டு போயிடணும். மறக்காமல் அமி ஃபேக்ட்ஸ் அண்ட் டிப்ஸை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.